ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டுக்கு முன்னால் கேட்டுக்கு வெளியே பாருங்கள், எவ்வளோ மூலிகை செடிகள் இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே மருதாணிங்க, இது மருதாணி செடி. இந்த மருதாணிலாம் நானே வச்சது தான். கீழே பாருங்கள் எவ்வளோ மூலிகைகள் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி பாருங்கள், மூக்குத்தி மாதிரி வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கும். இதெல்லாம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வந்து மஞ்சள் கலரில் மூக்குத்தி மாதிரி பூ பூத்துருக்கும் பாருங்கள். இந்த கரிசலாங்கண்ணி வந்து முடி வளர்ச்சிக்கு, கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த ரெண்டு கரிசலாங்கண்ணியுமே இங்கே வந்திருக்கு. இந்த கரிசலாங்கண்ணிலாம் தானாகவே முளைச்சி வந்ததுங்க. பாருங்கள், ஒரு பாவக்காய் செடி இருக்குது. மேலே பவளமல்லி செடி. இது பவளமல்லியெல்லாம் நான் வச்சது. ஆனால் இந்த மூலிகையெல்லாம் நான் வைக்கவே இல்லைங்க. எல்லாமே வந்து தானாகவே முளைச்சி வந்தது. எப்படி முளைச்சதுன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாவக்காய் செடி, இந்த மஞ் மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கிறது பாவக்காய் செடிங்க. இந்த குட்டி குட்டியாக இருக்கிற பாவக்காய். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து மிளகு தக்காளி கீரைங்க. மிளகு தக்காளி, மணத்தக்காளி இப்படி சொல்லுவாங்க. இந்த கீரை நிறைய முளைச்சிருக்குங்க பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. பக்கத்துலேயே முல்லைப்பூ செடி, அப்புறம் முருங்கை மரம். முருங்கை மரம் அதுலேயே பாருங்கள் பிரண்டை. பிரண்டையோட மருத்துவ குணங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தோம்னா பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் இந்த மிளகு தக்காளி கீரை முளைச்சிருக்குதுங்க. இந்த மிளகு தக்காளி வந்து அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாய்ப்புண், வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் சங்குப்பூ செடி பாருங்கள், இது வெள்ளை சங்குப்பூ செடி. சங்குப்பூலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வெள்ளை சங்குப்பூவும் இருக்குது, ஊதா சங்குப்பூவும் இருக்குது. பூராமே பாருங்கள் நிறைய சங்குப்பூ தான் பாருங்கள். இந்த பக்கம் ஊதா சங்குப்பூவும் இருக்குது பாருங்கள். அப்புறம் முடக்கத்தாங்கீரை இருக்குங்க. முடக்கத்தாங்கீரையோட மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். முழங்கால் வலி, மூட்டு வலி, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. முடக்கத்தான் கீரையும் இருக்குது பாருங்கள். இங்கே இங்கே வரைக்கும் வந்திருக்கு. முடக்கத்தான் கீரை வந்து அப்படியே கொடி மாதிரி படர்ந்து வரும். அப்புறம் குப்பைமேனி இருக்குது பாருங்கள். குப்பைமேனி வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குப்பைமேனி இருக்குது. அப்புறம் ஒரு வெள்ளை அரளிப்பூ செடி இருக்குங்க. வெள்ளை அரளிப்பூ நாங்கள் வச்சது தான். அப்புறம் பாருங்கள், இங்கே ஊதா சங்குப்பூ இருக்குது. இந்த ஊதா சங்குப்பூ வந்துங்க ப்ரெஷர், சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கேன்சர் செல்களையே அழிக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த ஊதா சங்குப்பூக்கு இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள் தூதுவளை இருக்குது. தூதுவளை வந்து சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. சளிக்கு, சுவாச பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இவ்வளோ மூலிகைகளை வந்து நமக்கு இயற்கை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருக்குதுங்க. அப்புறம் என்னங்க, இந்த இங்கே பாருங்கள் முசு முசுக்கு இருக்குதுங்க. முசு முசுக்கைக்கும் நம்ம நுரையீரல் பிரச்சனைக்கு, சுவாச பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த மூலிகையெல்லாம் பறித்து இதோட பயன்களையெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.